Ajith Pawar தலைமையிலான தேசியவாத congress கட்சியிலிருந்து விலகிய மூத்த தலைவர்கள் நான்கு பேர் சரத்பவார் கட்சியில் ஐக்கியமாக இருப்பது மராட்டிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரத்பவாரின் தேசியவாத congress கட்சியிலிருந்து பிரிந்து பாஜகவில் இணைந்த அஜித் பவார் தற்போது மராட்டிய துணை முதலமைச்சராக பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத congress கட்சியில் பிம்ரே பிரிவு தலைவர் அஜித் கவாஹானே உள்ளிட்ட நான்கு மூத்த தலைவர்கள் கட்சியிலிருந்து விலகியுள்ளனர். கவாஹனேயுடன் அஜித் பவார் கட்சியின் மாணவர் பிரிவு தலைவர் யாஷ் சானே மற்றும் ராகுல் போஸ்லே, பங்கஜ் பலேகர் ஆகிய இரண்டாம் கட்ட தலைவர்களும் ராஜினாமா செய்துள்ளனர். அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத congress கட்சியிலிருந்தும் மேலும் பலர் விலக திட்டமிட்டுள்ளதாகவும் கவாஹனே தெரிவித்துள்ளார். அஜித் பவார் கட்சியிலிருந்து விலகிய கவாஹனே உள்ளிட்ட நான்கு பேரும் சரத்பவார் தலைமையிலான என்சிபி கட்சியில் இணைந்துள்ளனர். அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா மற்றும் மராட்டிய அமைச்சர் சகன் புஜ்பால் ஆகியோர் சமீபத்தில் சரத்பவாரை சந்தித்து பேசியது புதிய யூகங்களை உருவாக்கியது. இந்நிலையில் அஜித் பவார் கட்சியின் மூத்த தலைவர்கள் நான்கு பேர் சரத்பவார் பக்கம் சாய்ந்திருப்பது மராட்டிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.